இந்த வீடியோவில் கையெடுத்து கும்பிட்றாரு இவர் யாருன்னு தெரியுமா உங்களுக்கு? இவர் தான் வந்து மேடையில் வந்து நகைச்சுவையாக பேசி அனைவரையும் சிரிக்க வைக்கும் பிரபல பட்டிமன்ற பேச்சாளர் ராஜா. எதனால் இவர் வந்து மன்னிப்பு கேட்டு கையெடுத்து கும்பிட்றாரு அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, அமெரிக்காவில் உள்ள தமிழ்ச் சங்கம் ஒன்று பட்டிமன்றத்துக்கு ஏற்பாடு பண்ணி இவரையும் இவரோட பேச்சாளர், இன்னொரு பேச்சாளர் பாரதி பாஸ்கர் ரெண்டு பேர்த்தையும் அமெரிக்காவில் உள்ள அட்லாண்டா மாகாணத்துக்கு கூப்பிட்டுருக்குறாங்க. அந்த நிகழ்ச்சியின் போது வந்து பார்த்திங்கன்னா, இவங்களுக்கு வந்து அங்கே இருக்கிற தமிழ் பெண்கள் இவருக்கு சமைச்சு வீட்டிலேருந்து சாப்பாடு எடுத்து வந்து கொடுத்ததா சொல்லிக்கிறாங்க. 3 பேர் கொடுத்தாங்களாமா. அதில் வந்து ஒரு பெண்ணை வந்து நீங்கள் எந்த ஊர் அப்படின்னு கேட்டாராமா. அவங்க வந்து காரைக்குடின்னு சொன்னாங்களாமா. நீங்கள் என்ன செட்டியாரா அப்படின்னு கேட்டாராமா. அவங்க எதுவும் சொல்லாமல் அப்படின்னு நின்றுட்டாங்களாமா. அப்புறம் இல்லை நீங்கள் வேறு என்ன ஆளுங்க அப்படின்னு கேட்டதாக வந்து சர்ச்சை எழுந்திருக்குது. இதை வந்து சொன்னது யாருன்னு வந்து பார்த்திங்கன்னா, அந்த பெண்ணோட சகோதரர் கார்த்திகேயன் அப்படிங்கிற வந்து ஃபேஸ்புக்கில் வந்து இதை ஷேர் பண்ணியிருக்கிறாரு. என் தங்கச்சி வந்து வீட்டுக்கு வந்து அழுதா, இப்படி வந்து கேட்டார் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு. சரி, இது உண்மைதானா அப்படின்னு போய் அவரோட ஃபேஸ்புக் பக்கத்தை எடுத்து நம்ம பார்த்தோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா, அவர் வந்து தங்கச்சியின் நலன் கருதி வந்து அந்த பதிவு வந்து என்னோடய நண்பர்களுக்கு மட்டும் இருக்கிற மாதிரி நான் செட்டிங்ஸ் மாற்றி வச்சுக்கிறேன்னு மாற்றி வச்சுட்டு போட்டிருக்கிறாரு. ஸோ அதோட ஒரிஜினல் பதிவு நம்மளுக்கு கிடைக்கல. ஆனால் வந்து இவர் அப்படி ஜாதி கேட்டிருக்காருன்னு எல்லாருமே சமூக வலைத்தளத்தில் பொங்கிட்டு இருக்கிறாங்க. ஆயிரக்கணக்கான பேர் வந்து பார்த்திங்கன்னா அதை வந்து பகிர்ந்து கண்டனம் தெரிவிச்சிட்டு இருக்கிறாங்க. இந்த சம்பவம் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் சமூகத்திலேயே ஒரு பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்திட்டு இருக்குது. இணையத்தில் வந்து பார்த்திங்கன்னா பலரும் கடுமையாக விமர்சித்து வந்துட்டு இருக்கிறாங்க. மேடையில் சமத்துவம் பேசுவார், ஆனால் நிஜத்தில் சாதி கேட்பார் என்று பலரும் கேள்வி எழுப்பினார்கள். அதே நேரத்தில் இந்த சம்பவம் ஒரு பெரிய விவாதத்தையும் கிளப்பியிருக்கிறது. புலம்பெயர் தமிழர்கள் மத்தியில் சாதி உணர்வு இன்னும் இருக்கிறதா? பொது நபர்கள் தங்கள் நடத்தையில் எவ்வளவு கவனமாக இருக்க வேண்டும்? இது தனிப்பட்ட ஆர்வமா அல்லது சாதிய பாகுபாடா? சமூக ஆர்வலர்கள் பலரும் இதை கடுமையாக கண்டித்தார்கள். சாதி கேட்பது என்பது சாதாரண கேள்வி அல்ல, அது ஒரு வகையான பாகுபாடு என்று வலியுறுத்திட்டு இருக்கிறாங்க. இதை வந்து மறுத்து நான் சாதி கேட்கவே இல்லை, காரைக்குடின்னு அவங்க சொன்னதுனால அது செட்டிநாடு உணவா அப்படின்னு தான் நான் கேட்டேன். எனக்கு வந்து சாதியை பற்றி கேட்குற பழக்கமே கிடையாது, நான் இது வரைக்கும் யாருக்கிட்டையும் கேட்டதில்லை அப்படின்னு பட்டிமன்ற ராஜா வந்து ஒரு விளக்கம் கொடுத்து ஒரு வீடியோ போட்டிருக்காரு. அந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா அதுதான் வந்து இவர் இப்படி கையெடுத்து கும்பிட்டு ரொம்ப அழுகிற மாதிரி பேசியிருக்காரு. இதில் வந்து நேரில் பக்கத்தில் இருந்து பார்த்தவங்களுக்கு தான் தெரியும். இல்லைன்னா அந்த பொண்ணு இவர் பற்றி குறை சொன்னாங்க பார்த்தீங்களா, அவரை கார்த்திகேயன் அவரோட தங்கச்சி வந்து சொன்னால் தெரியும். ஏதோ இல்லைன்னா நான் வந்து நமக்கு உண்மை எதுன்னு தெரியாது. ஆனால் இப்படி போயிட்டுருக்கு. பட்டிமன்றம் ராஜா போய் இங்கிருந்து அமெரிக்காவில் போய் சாதி என்னென்னு கேட்டுட்டாருன்னு ஒரு பயங்கரமாக வைரல் ஆகிட்டு இருக்குது. அந்த பெண்ணோட அண்ணனே சொன்னதுனால தான் வந்து பயங்கரமாக வைரல் ஆகிடுச்சு. எல்லா சோசியல் மீடியாவில் அமெரிக்காவில் இருக்கிறவங்களாம் கொந்தளிச்சிட்டு இருக்கிறாங்க. ஸோ இது எங்கே போய் முடியும்னு தெரியல. ஆனால் இவர் வந்து நான் சொல்லவே இல்லைன்னு வைரலாக அந்த வைரலுக்கு வந்து ஒரு முற்றுப்புள்ளி வைக்கலாம் அப்படின்ட்டு ஒரு வீடியோ போட்டிருக்காரு. பார்ப்போம், பொறுத்து இருந்து பார்ப்போம் என்ன நடக்குது, ஏது நடக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். நன்றி நண்பர்களே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.